அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டுல எப்படி ஒரு அவலமான ஆட்சி நடக்குது என்பதை இந்த ஃபெங்கால் புயல் இன்றைக்கு அவர்களுடைய முகத்திரையை கிழித்து காட்டிடுச்சு. அவ்வளவு அலங்கோலமான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. வட தமிழகம் முழுவதும் பல இடங்களில் மரண ஓலங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் அரசினுடைய மெத்தன போக்கால, அரசினுடைய ஒரு விழிப்புணர்வு இல்லாத தன்மையால எங்க பார்த்தாலும் பொதுமக்கள் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொன்றாக செய்தி ஊடகங்கள்ல வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அப்பயும் இவர்கள் திருந்தல. இப்ப இந்த மண்ணுல நடக்கிறது ஒரு விளம்பர அரசு, ஒரு விளம்பரத்துக்காக போட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய அரசு, விளம்பரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அரசு என்பதை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு தெரிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பட்டினப்பாக்கத்துல ஒரு அரசு கட்டி கொடுத்த குடியிருப்பினுடைய ஸ்லாப் இடிந்து விழுந்து ஒரு இளைஞர் பலியாயிருக்கிறார். பழுதடைந்த அந்த கட்டிடத்திலிருந்து ஸ்லாப் இடிந்து விழுந்து ஒரு இளைஞர் பலியாயிருக்கிறாரு. அந்த பட்டினப்பாக்கம் மக்கள், அந்த பகுதி மக்கள் அந்த இளைஞருடைய மரணத்திற்கு நீதி கேட்டு இசிஆர் சாலையை முடக்கி கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் போக்குவரத்து அந்த இடத்துல பாதிப்படைஞ்சு அமைச்சர் தாமோ அன்பரசன், நடு சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் நேர்ல அவங்கள்ட்ட போய் உயிரிழந்த இளைஞர்களுக்கு இழப்பீடு கொடுக்கிறதா அறிவிச்சு புதிய வீடு உங்களுக்கு கட்டித்தரன்ற அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு அதன் பிறகு அந்த மக்கள் வாபஸ் வாங்கி இன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க. இன்னொரு சம்பவம் என்னன்னாக்க, பல்லாவரம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லாவரம் பதிமூணாவது வார்டுல அங்க இருக்கக்கூடிய மக்கள் குடிநீரில கழிவு நீர் கலந்து வருது. இந்த சுகாதாரத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர், இந்த மாநகராட்சி நிர்வாகம், சம்பந்தப்பட்ட தொகுதி எம்எல்ஏ, எம்பி, அமைச்சருங்க இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா பதிமூணாவது வார்டு மக்களுக்கு அன்னைக்கு வந்த குடிநீர்ல கழிவு நீர் கலந்து விநியோகிக்கப்பட்டிருக்கு. அதை குடிச்சே கிட்டத்தட்ட முப்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இரண்டு உயிர்கள் பலியாயிருக்கு. இரண்டு பேர் செத்துருக்கிறான் அந்த தண்ணியை குடிச்சு. இதுதான் இந்த திராவிட மாடலுடைய லட்சணம். நாம ஏதாவது கேள்வி கேட்டாக்க உங்க நம்மளெல்லாம் மதிக்க மாட்டாரு ஸ்டாலின் சார் அவர்கள். சரிங்களா? நாமெல்லாம் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, எதிர்கட்சியா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இன்னைக்கு இரண்டு உயிர்கள் பல்லாவரத்துல பலியாயிருக்கு. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதிமூணாவது வார்டு பல்லாவரத்துல இரண்டு உயிர்கள் பலியாயிருக்கு. அங்க அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆய்வுக்கு போறாரு. ஆய்வுக்கு போய் அங்க பிரஸ்ஸை சந்திக்கிறாரு. மக்கள்லாம் வாக்குவாதம் பண்றாங்க, பிரஸ்ஸை சந்திக்கிறாரு. அதுல ரிப்போர்ட்டர் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அவருடைய கேள்விகள் எல்லாம் பதில் சொல்றாரு தாமோ அன்பரசன் அவர்கள். அவர் ஆய்வு மேற்கொண்ட இடத்துல பிளீச்சிங் பவுடருக்கு பதிலா சுண்ணாம்ப தூவி விட்டுட்டு போயிருக்காங்க.
பிளீச்சிங் பவுடர்ல ஒரு மாபெரும் ஊழல் நடந்திருக்கிறது என்றத தாமோ அன்பரசன் அவர்களுடைய பேட்டியில இன்னைக்கு வெளியில வந்துருச்சு. இன்றைக்கு அதுதான் பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. ஏன்டா பிளீச்சிங் பவுடரை கூட மாடா விட்டு வைக்க மாட்டாங்க, அதுல கூட வாடா ஊழல் பண்ணுவீங்க? ஆ? இன்றைக்கு பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைக்கு பல்லாவரத்துல உயிரிழந்த ரெண்டு பேர், இந்த சுகாதாரமற்ற குடிநீரை குடித்து உயிரிழந்த இரண்டு பேர், மீதி ஒரு இருபத்தி ஏழு பேர் கிட்ட மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த பகுதியில் அமைச்சர் ஆய்வுக்கு வராருன்னு சொல்லிட்டு பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு தூளை தெரிச்சு விட்டுட்டு போயிருக்காங்க. இதற்கு முன்னாடியே சில மாதங்களுக்கு முன்பு தாம்பரம் மாநகராட்சி சார்பில் ஒரு அரசு விழா நடக்குது. அந்த அரசு விழாவில் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவை தூவி விட்டுட்டு போயிருக்காங்க. பிளீச்சிங் பவுடர் அப்ப கிடைக்கலன்னு சொல்லிட்டு மைதா மாவை தூவி விட்டு அது அன்னைக்கு சர்ச்சையானது. என்னடா பிளீச்சிங் பவுடருக்கு மைதா மாவை தூவி விட்டுட்டு போயிருக்கீங்கன்னு. அதை இன்னைக்கு வாண்டடா அந்த தாமோ அன்பரசன் அவர்கள் பிரஸ்ல மீட் பண்ணும்போது ரிப்போர்ட்டர்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாரு. ஒரு ரிப்போர்ட்டரை பார்த்து, நீங்க தானே அன்னைக்கு மைதா மாவு பொடி கலந்து தூவன் தான் சொல்றீங்க, நீங்க தானே அது அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா சார் அப்படின்னு அவர் சொல்றாரு. பிளீச்சிங் பவுடர் எவ்வளவு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ரிப்போர்ட்டர் வந்து தெரியாது சார்ன்றதுக்கு அமைச்சரே சொல்றாரு பதினஞ்சு ரூபா. மைதா மாவு எவ்வளவு தெரியுமா? ஏதோ இவர் என்னமோ மடக்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாராமா. ரிப்போர்ட்டர் அப்படி ஏளனமா நினைச்சுக்கிட்டு ஏளனமா கேவலமா நினைச்சிட்டு ஏதோ மடக்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரா அமைச்சர். அப்போ பிளீச்சிங் பவுடர் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்குது, மைதா மாவு நாற்பது ரூபாய்க்கு விற்குது. ம் அப்போ மைதா மாவை எவனாவது கொண்டு போய் தூவானாப்பா தம்பி அப்படின்னு இவர் கேள்வி கேட்க அந்த ரிப்போர்ட்டருக்கு பொசுக்குன்னு ரோசம் வந்து அவரு கேட்டாருங்க பாருங்க ஒரு கேள்வி. சரிங்க சார், பதினஞ்சு ரூபா பிளீச்சிங் பவுடர் உங்க வாயாலே சொல்றீங்களே, தாம்பரம் மாநகராட்சியில எதுக்குங்க பிளீச்சிங் பவுடருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்துறீங்க, நீங்க தான் பதினஞ்சு ரூபான்னு சொல்றீங்க, அப்ப பிளீச்சிங் பவுடர் ஐம்பத்தஞ்சு ரூபான்னு எதுக்குங்க டெண்டர் வந்து கோட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அதை பத்தி எனக்கு தெரியாது, நீங்க மாநகராட்சி ஆணையர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டார் ஆளு. அப்படியே அப்ப தெரிச்சு ஓடனவர் தான் ஆளு, பிடிக்க முடியல. இப்ப வந்து அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு அவருடைய பேசிய பேச்செல்லாம். அப்போ வேலியில போன ஓனான பிடிச்சி வேட்டியில விட்ட கதையா இன்னைக்கு பிளீச்சிங் பவுடர்ல கூட இந்த அரசு ஊழல் செஞ்சிருக்குதுன்றது அமைச்சர் வாயாலே வெளியில வந்திருக்குது. ஒரு தொழில்துறை அமைச்சர் அவர் வாயாலே ஒப்பு கொண்டு விட்டார், ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டார். இவரே சொல்றாரு பிளீச்சிங் பவுடர் பதினஞ்சு ரூபா, மைதா மாவு நாற்பது ரூபா, எவனாவது மைதா மாவு காஸ்ட்லியா இருக்கிறத கொண்டு வந்து ரோட்ல போடுவானா அப்படின்னு இவரே கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் ஏங்க பதினஞ்சு ரூபாய்க்கு பிளீச்சிங் பவுடர் விக்குதுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏங்க தாம்பரம் மாநகராட்சி டெண்டர்ல நீங்க ஐம்பத்தஞ்சு ரூபா கோட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாது ஆணையத்தை கேளுன்னு கேட்டு தெரிச்சு ஓடிட்டாரு. அப்போ தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் எங்க பார்த்தாலும் ஆஹ் எங்க பார்த்தாலும் இந்த அரசியல் சிக்கல்கள் இருக்கு பாத்தீங்களா. இந்த அரசினுடைய மெத்தன போக்கு, இந்த அரசினுடைய கையாலாகாத தனம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு இடங்களிலுமே இன்னைக்கு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஏதேனும் ஒரு உயிரிழப்பு, பொதுமக்கள் அஜாக்கிரதையால உயிரிழப்பு இந்த அரசினுடைய மெத்தன போக்கால் தொடர்ச்சியாக நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தாம்பரம் பல்லாவரம், தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லாவரத்துல இரண்டு உயிர்கள் பலியாயிருக்கு, முப்பது பேர் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான். இந்த பக்கம் பட்டினப்பாக்கத்துல ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கிறாரு. அப்ப தொடர்ச்சியான உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்துட்டு வராங்க. பிளீச்சிங் பவுடர்ல கூட ஊழல் செய்யக்கூடிய அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.